So hello guys, welcome back to a new video. So நம்ம bangalore வந்து கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல் டேவும் வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருந்தோம். நானும் மும்மும் சரி, காலிலேருந்து ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு போனனால இன்றைக்கி பெருசாக எதுவும் சாப்பிடல. வீட்டில் கூட மத்தியானம் வந்துட்டு இருக்கிறத வச்சுட்டு சும்மா சூடு பண்ணி சாப்பிட்டது தான். ஸோ இப்போ கூட வந்துட்டு டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுச்சு. இன்னுமே வந்துட்டு மீட்டிங்கில் தான் இருக்கா அவள். மீட்டிங் இன்னும் முடியல. எனக்கு ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஸோ செம்மையாக பசிக்குது. ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரோட்டு கடையில் சாப்பிடணும் போல் இருக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் bangalore இல் இருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வெளியே, அதாவது இங்கே விட்டு வெளியே போனாலே வந்துட்டு நிறைய ரோடு கடை இருக்குது. ஏதாச்சும் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக போய் சாப்பிடணும்னு ஒரு டெம்டிங்காகவே இருக்கா. அதனால் வந்துட்டு இப்போ நாங்கள் வெளியே போய் சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவளுக்கு மீட்டிங் முடிஞ்சிச்சா தெரியல, போயிட்டு செக் பண்ணுவோம் முடிஞ்சிச்சாங்க. ஓகே டே பட்டே போகலாமா? வெளியே போய் சாப்பிடலாமா?
இன்னொரு 5 மினிட்ஸ் முடிய மாட்டேங்குது.
ஓகே 5 மினிட்ஸில் போகலாம்ல? ஷுவரா? பசிக்குதுடா.
எனக்கும் பசிக்குது, முடிஞ்சோட வந்துடுறேன்.
ஐயோ மூஞ்சே பாரு, ஒரே எக்ஸைட்மெண்ட் தான் வெளியே சாப்பிடலான்னு சொன்னோன்னே. ஸோ ஓகே, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இன்னைக்கு வந்துட்டு ஃபுல் டேவும் செம்ம டைட்டாக போச்சு கைஸ். அதனால் வெளியே போய் நல்லா வெளுத்து வாங்குவோம். இங்கே ரோட்டு கடையிலலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மோமோஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் மோமோஸ் கடை எப்போ இருக்குமான்னு தெரியல. அந்த இடத்துல நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் இருக்குது. ஸோ ஏதாச்சும் போய் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த டைமில் வெளியே போய் சாப்பிட்டதே இல்லை. லைக் சாப்பிட்டதில்லை இந்த சென்ஸ் காரில் தான் போயிருக்கோம் எப்பவுமே. ஏன்னா அவ்வளோ குளிர். இது வந்துட்டு டிசம்பர் மாதம் இல்லையா, bangalore சும்மா வெளுத்து வாங்குவோம் குளிரில். நான் வேறு டவுசர் டிஷர்ட் போட்டிருக்கேன். எப்படி குளிர் பொறுத்தது. பைக்கில் தான் போக போகிறோம் நம்ம. ஏன்னா வந்துட்டு ரொம்ப கிட்ட இருக்குது. அதனால் நம்ம கார்லாம் எடுத்துகிட்டு போனால் அது தேவையில்லாத பெட்ரோல் செலவு. அதனால் நம்ம பைக்கில் ஜாலியாக போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு வாக் போவோம் நம்ம. என்ன சொல்கிறீங்க? லைக் bangalore கிளம்பும் போதே என்ன பிளான் பண்ணோம்னா, நம்ம இனிமேல் ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருக்கும், ரொம்ப ஹைஜீனாக இருக்கும், ரொம்ப என்ன சொல்கிறது, வெளியெல்லாம் சாப்பிட மாட்டோம்னு ஒரு சபதம் எடுத்தோம். பட் இன்னைக்கு ஒரு நாள் நான் மீறிக்கிறேன், ஓகேவா?
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நைட்டு போய். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இவன் முன்னாடி சென்னையிலே தானே இருப்பான், நான் மட்டும்தானே இங்கே இருப்பேன். அப்போ இருக்கும்போது எனக்கு பசிச்சாலும் நைட்டு இப்போ வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு நைட்டு பசிச்சா கூட ஏன் ஒரு ஆளுக்கு மட்டும் உட்காந்து சமைச்சு சாப்பிட முடியாது. கடையிலேருந்து வாங்கி சாப்பிடுவோம். எனக்கு போகவும் முடியாது. இங்கேருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு நடக்கணும். ஆர்டர் பண்ணி சாப்பிட்னா என்ன சொல்கிறது, அந்த காசுக்கு ஒர்த்தாவும் இருக்காது. அதை வாங்கி சாப்பிட்டு இதுக்காடா இவ்வளோ 300 ரூபாய் செலவு பண்ணணும்னு ஃபீல் ஆகும். இப்போ ஜாலியாக இருக்குது பைக்கில் போயிட்டு இவன் ஓட்டுவோம், நான் பின்னாடியே வேடிக்கை பார்த்துட்டு வருவேன்.
இதான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம்.
ஆமாம், எஸ்,
இது மாதிரி தான் அடிக்கடி போயிருந்தோம். ஆனால் வந்துட்டு இப்போ தான் திருப்பி போகிறோம். வாப்பலாம்.
ஓகே, ஏறி உட்காந்துறேன். ஸோ அப்படியே ஒரு ட்ரைவ் கூட டிரைவ் பக்கத்தில் எங்கே என்ன இருக்கோ அது பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். செம்ம ஃபாக் இங்கே ஃபுல்லும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பனின்னு.
பா கையில் நடுந்த பட்டு நான் கீழே போட்டுருவேன்னு நினைக்கிறேன்.
இல்லை டிசம்பர் மாசத்துல வந்துட்டு இந்த டைம்ல நான் வெளியே வந்ததே இல்லை. அதுவும் பைக்கில் வந்தது இல்லை. ஏன்னா காரில் வந்துட்டு சில்னஸ் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஹீட்ரு போட்டு போயிடுவோம். ஆனால் இப்போ அப்படியே நடுகுது பல்லெல்லாம்,
ஆமா. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காரில் போனோம்னா என்னன்னா ஒரு இந்த பிரிகேட்லேருந்து வாசல் வரைக்கும் போயிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் போகணும்னா செம்ம டிராஃபிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலும் இங்கே வண்டி வந்துட்டு செம்மையாக குடிக்கும். அதனால ஷார்ட் டிஸ்டன்ஸு bangalore டிராஃபிக்குக்கெல்லாம் செட் ஆகாது. அதனால இப்போது
சீக்ஸ் எல்லாம் ஆடுது கைஸ். க்ளோஸ் வைக்காத.
பல்லெல்லாம் ஆடுது. நல்லா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பைக்கில் இப்படி போய்.
இங்கே அடிக்கடி வந்துட்டு ஒரு கடையில் சாப்பிடுவோம் பிரியாணி, சாரி ஃப்ரைட் ரைஸு. அது இப்போ இருக்குமான்னு தெரில.
ஆமாம்,
ஆனால் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு போகிறோம்.
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். எஸ்,
யபா முடியல.
செம்மையாக குளிருது.
ஆனால் நைட் டைம் இங்கே வாக் என்னடா இவ்வளோ க்ளோஸ்அப்பில் இருக்கு. வாங்க கைஸ் போய் அங்கே சாப்பிடுவோம் ஏதாச்சும்.
எஸ்,
இது பேசவே முடியல vlogல. இல்லைன்னா பேசினே இருப்பேன், இப்போ பேசவே முடியல கைஸ்.
என்ன கடை இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு food court இருக்கு. ஃபுட் கோர்ட்னா என்ன?
அங்கே போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
அங்கே வந்து சூப்பராக இருக்கும் ஐஸ்கிரீம். ஐயோ, எனக்கு வாயெல்லாம் வந்துட்டு திக்கு வாய் மாதிரி அது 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 அப்படி
ஃப்ரோசன். அது பேச இல்லை அவங்களுக்கே தெரியுது, பார்க்கும் போதே அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரீஸாக இருக்கும் அப்படின்னு.
நாக்கெல்லாம் மேலே பட்டு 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 ஒரு மாதிரி வாய்ஸ் ஆகுது.
சரி வாங்க கிட்ட போயிட்டு ஓட்டும் போது எடுக்க முடியல, வேணாம்.
செம்ம குளிர். ஒரு வழியாக வந்தாச்சு. கடை கூட மூடி இருக்கோம்னு நினச்சோம். பட் பார்த்தீங்கன்னா அப்போ தான் க்ளோஸ் பண்ணுற டைமுக்கு கரெக்டாக வந்துட்டோம்.
ஆமாம், இங்கே வந்துட்டு 9:30க்கெலாம் எல்லாமே க்ளோஸ் பண்ணிருவாங்க இந்த டைமில்.
மோமோஸ் கடையாக வந்துச்சு.
ரோட் சைடு ஃபுட்டெல்லாம் லைட்டாக அவ்வளோ இது தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்,
லைக் எங்கே இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வர்த்தூரில் ப்ரெஸ்டீஜ் ஆப்போசிட்டில். அது ஒரு ஆமாம், அது வந்துட்டு ரோட் சைட்லேயே இருக்கும்.
பிரஸ்டீஜ் லேக் சைட் ஹேபிடாட்.
இங்கே ஒரு மோமோஸ் கடை செம்ம ஃபேமஸ், செம்மையாக இருக்கும்.
ஆமாம்
அது பக்கத்துலேயே ஏதோ ஒரு புது கடை வந்திருக்கு, அங்கே தான் இப்போ ட்ரை பண்ண போகிறோம் என்ன சாப்பிட்லான்னு.
ஆமாம், சோயா சாப்புன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறோம். பெரிய பெரிய soya chaap இல்லை, சோயானா veg Soya chaap.
என்ன என்ன சோயா சிக்கனா? ஓ okay okay okay.
அதாவது நம்ம மீல் மேக்கர் இருக்குல்ல, அதை வச்சு தான் இது பண்ணுறாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே கிடையாது. இது வந்து டெல்லியில் ரொம்ப ஃபேமஸ் அந்த சோயா சாப்புங்கிறது. ஸோ அதை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே அதே மாதிரி அந்த மோமோஸும் வந்து பார்த்தீங்கன்னா, மோமோஸ்னால் இதான் மோமோஸ். நம்ம சென்னையில் நிறைய பிளேஸில் நம்மளை ஏமாத்துறாங்க மோமோஸ்ன்னு சொல்லிட்டு ஃப்ரோசன் மோமோஸை சூடு பண்ணி கொடுத்து அந்த சட்னி கூட நல்லா இருக்காது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இங்கே சூப்பராக இருக்கும் கைஸ். நான் எப்போவுமே மோமோஸ் தான் சாப்பிடுவேன். ஆனால் மோமோஸ் பக்கத்துலேயே புது கடை வந்தது இன்றைக்கி தான் நோட் பண்ணுறேன். அதனால் அது சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
எஸ், அதுவும் paneer momos இங்கே என்ன சொல், ரொம்ப குட்டி கடை ரோட்டு. ஆனால் என்னன்னா இங்கே இருக்கிற நேபாளிஸ் நான் ஒன்று நோட்டு, அவங்க நேபாளியா எனக்கு தெரியல யாருன்றது, பட் நார்த் இந்தியன்ஸ் தான். அந்த நார்த் ஈஸ்ட் சைடில் இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப நீட்டாக ஹைஜீனாக, அதாவது டஸ்ட் எதுவுமே படாமல் தொடச்சி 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 உடனே உடனே தொடச்சி, அதுவும் ரொம்ப ஹம்பிளாக இருப்பாங்க.
நம்மள தருவாங்க.
இந்த மோமோஸ் கடைக்காரங்க எல்லாருமே ரொம்ப நீட்டாக இருக்காங்க. இங்கே bangalore ல பொறுத்த வரைக்கும் ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப நீட்டாக ஹைஜீனாக பண்ணி தருவாங்க. எஸ்பெஷலி இந்த மோமோஸ் கடை.
வாங்க இது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். என்ன சொல்கிறேன்?
எஸ்,
இதுதான் அந்த மோமோஸ் கடை.
ஸோ ரெடியாக வச்சிருக்காரு அவரு, நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாரு.
சாரி,
Thank you.
செம்மையாக இருக்கும் கைஸ். இங்கே பாருங்களேன், சுட சுட அந்த ஆக்சுவலி ரெட் சட்னி தான் செம்மையாக இருக்கும். ஐயோ இருட்டில் தெரியலையே. இப்போ தெரியுதா? இந்த ரெட் சட்னி செம்மையாக இருக்கும்.
ஆமா, இதுக்கு கூட மயோவும் தருவாங்க. நாங்க ரெண்டு பேரும் மயோனேஸ் அவ்வளோ பெருசா சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு இந்த ரெட் சட்னி பிடிக்கும். இந்த ரெட்
அவன் மூஞ்சிலே ஒரு அந்த ஜோதிகா மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளோ ஹாப்பினஸ் பாருங்க அவளுக்கு.
அப்படி இல்லை, செம்ம பசி, மீட்டிங் வேற முடியறதுக்கு லேட் ஆயிருச்சு, ஒன்றும் சாப்பிடல, அதனால சரிவா சாப்பிடலாம்.
சரி சாப்பிடு சாப்பிடு, நான் இந்த கடையை காட்டுறேன். ஸோ இன்னொரு கடையில் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா, அவள் சொன்னா இல்லையா, அது இந்த கடை தான், எல் சாப்போவா? ஓகே. ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, என்ன ஆர்டர் பண்ணியிருக்குது?
இது வந்து பெரி பெரி soya chaap.
ஓகே ஓகே, இதுதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதுக்கு சப்பாத்தி கொடுப்பாங்களா? ஓ, இது ரொட்டியா? எப்படி இருக்கு மோமோஸ்? சொர்க்கத்துக்கே போகிற மாதிரி இருக்கா?
கிட்டத்தட்ட 6 மாசம் கழிச்சு சாப்பிட்ற மோமோஸ்.
நான் எல்லாமே வெளியே போக மாட்டேன் ஆக்சுவலி. எப்பவுமே நாங்கள் வெளியே வந்து ஏதாச்சும் சாப்பிடுவோம், அதனால தான்.
ஆக்சுவலாக நான் உனக்கு இன்னைக்கு ஹாஃப் பிளேட் தான் வாங்கினோம். அதே நானே காலி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக எதுக்கு ஆப்போசிட்னா, அதோ இந்த ப்ரெஸ்டீஜ் லேக் சைடு ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த கடை. தெரியுதா? இது செம்மையாக இருக்குடா. இவங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க. அதுவும் இல்லாமல் உள்ளே இருக்கிற அந்த பன்னீர் செம்மையாக இருக்கும் இங்கே.
ஆமா, இந்த ஃப்ரோசன்லாம் கிடையாது. இந்த மோமோஸ் வந்து ஃப்ரோசன் கிடையாது, இந்த பழசுல கிடையாது. அவங்களுக்கு அன்னைக்கு காலி ஆயிடும் எல்லாமே. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தருவாங்க.
செம்ம டிமாண்ட் தெரியுமா? அதாவது இந்த ரெண்டு ப்ரெஸ்டீஜ் பிரிகேடில் இருக்கிற வெளியே வரவங்க எல்லாரும் இந்த மோமோஸ் கடை சாப்பிடுவாங்க. செம்ம வருமானம் இங்கே.
ஆனால் நிஜமாலே சொல்கிறேன், ஓவர் ஹைப்லாம் இல்லை, இது நிஜமாலே ஒர்த்து. எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 6 பீஸு ஹாஃப் பிளேட்னா என்ன எவ்வளோ 40 ருபீஸ்க்கு இவ்வளோ தராங்க தாராளம். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு என்னமோ 6 பீஸ் தான் என்னமோ தருவாங்க. ஃப்ரோசன் தான் அது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாலாம் எனக்கு அவ்வளோவா ஃபீலே ஆகல.
இங்கே ரொம்ப சீக்கிரமாக அடைக்கிறாங்கடா, அதான்டா ஒரு பிரச்சனை. ஆனால் கிளப்லாம் இருக்கும் bangalore இல் வந்துட்டு, அந்த கிளப்பு பார்ட்டி இதெல்லாம் இருப்பாங்க.
இந்த பப்பு
இந்த மாதிரி கடையெல்லாம் சீக்கிரமாக மூடிடுவாங்க.
ஒரு ஏரியா பொறுத்து.
இங்கே அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் காட்டுறேன் பாருங்க, நிறைய வெரைட்டி இருக்காது, ஆனால் அங்கே இருக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். அங்கே தான் போய் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம்.
அதே மாதிரி எனக்கு வாவ் மோமோஸ் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே இருக்கிற கடையில் தெரியல, நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
இல்லை சாப்பிட்டதில் பெஸ்ட்டு. அங்கே நல்லா இல்லைன்னு இல்லை, அங்கே ஏதோ வந்துட்டு ரொம்ப ஃப்ரீஸ் பண்ணி திடீர்னு ஹீட் பண்ணி கொடுத்தா ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அது இருக்கும்.
அது நிஜமாலே இந்த மாதிரி மோமோஸ் சாப்பிட்ற அந்த ஆத்தென்டிக் அந்த சட்னி அந்த டேஸ்டே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் மணாலி போயிருந்தப்போ அங்கே சாப்பிட்ருந்தேன், அந்த மோமோஸ் டேஸ்ட் அப்படியே வருது. இந்த டார்ஜிலிங் மோமோஸ் அந்த அந்த ஃபீல் எல்லாமே சூப்பராக இருக்கு.
சரி வாங்க சாப்பிடுவோம், பசிக்குது. இங்கே பாருங்க, லைவாக கிரில் பண்ணிவிட்டு அப்படியே தருவாங்க சுட சுட ஒரு ரொட்டி ரெடி பண்ணிட்டு.
இது வந்து ஸ்மோக்கி டிக்கா, பெரிய பெரிய ஸ்மோக்கி டிக்கா.
ஆனால் சிக்கன் மாதிரியே இருக்கேடா,
ஆனால் இது வந்துட்டு இது என்னது இது
இவ்வளோ பெருசு இருக்காடா மீன் மேக்கர்லாம்.
மேபி அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா இருக்கும் அந்த மீல் மேக்கர், அந்த சோயா இது
அது மேலே தடவுது பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கேடா. என்னது அது? ஆயிலா பட்டரா?
பட்டரு.
ரொட்டி இல்லையா அதுக்கு?
ஆஹா, this is so இது வந்து ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு அப்படியே சிக்கன் டிக்கா மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. அது மேலே சாட் மசாலா வேற போட்டிருக்காங்க போல. பார்க்கவே செம்மையாக இருக்குது. இது வந்து ருமாலி ரொட்டி மாதிரி தருவாங்க. அது ஆனால் காலி ஆயிடுச்சு இப்போ.
ஆமாடா, சிக்கன் மாதிரி தான்டா இருக்கு. சரி சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லு.
இது பாருங்க,
நல்லா இருக்குடா.
பார்க்கவே செம்மையா இருக்குல்ல. ஸ்மெல்லு செம்மையாக இருக்குதா.
என்னடா வெறும் ரியாக்ஷன் கொடுத்து நிற்கிறேன்.
இது வந்து சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருக்குடா.
நல்லாக்கா? அப்போ இனிமேல் இங்கே வந்து சாப்பிடலாமா வாரத்தில் ஒரு நாள்?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆக்சுவலி இது எவ்வளோடா?
99 ருபீஸ்.
99 ருபீஸா? பரவாயில்லையேடா, 100 ரூபாய்க்கு இவ்வளோ தரானா? Which is good இல்லை?
ஆமாம், சிக்கனுக்கு பதிலாக இது சிக்கன்னா கூட நம்ம கெட்டு போன சிக்கனா என்னென்னு பயம் இருக்கும்.
சரி,
செம்ம ஸ்பைசி, செம்ம ஸ்பைஸியாக வேற இருக்குது.
இது செம்மையாக இருக்குடா.
நல்லா இருக்கு.
சும்மா தான் சொல்லல, நிஜமாவே செம்மையாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. வேணா இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க. tamil பீப்புள் இங்கே யாராவது இருந்தீங்கன்னா நான் பேசுகிற லாங்குவேஜ் அவங்களுக்கு மட்டும் தான் புரியும். இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்க. எல் சாப்போ செம்ம டேஸ்ட்டு தான். சிக்கன் மாதிரி தான்டா இருக்கு. வேற லெவல். இது ரொம்ப நல்லா இருக்குடா. இந்த கடை இப்போ தான் வந்திருக்கு போல.
ஆக்சுவலாக வந்துட்டு bangalore னா எனக்கு வந்து மோமோஸ் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். மோமோஸ், பானிபூரி. இப்போ அடுத்தது இந்த சாப்பும் என்னுடைய லிஸ்ட்டில் ஆட் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. சிக்கன் சாப் எனக்கு வந்து சிக்கன் வெளில சாப்பிடணும்னா கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்கும். அது என்ன மாதிரி சிக்கனு, கெட்டு போன சிக்கனாக இருக்குமோ. ஆனாலும் அந்த டேஸ்ட்டுக்காக சாப்பிடுவேன் நான்.
சாப்பிடுவேன்.
ஆனால் இப்போ பரவாயில்ல.
இப்போ கூட பாருங்க, இது ஹைஜீனிக்கே இல்லை. லைக் ஹைஜீனிக் இல்லைன்னா வெளியெல்லாம் சாப்பிடக்கூடாது பிளான் பண்ணோம். ஆனால் அடக்க முடியல.
ஆமாம்.
வாரத்துக்கு ஒரு வாட்டியாக சாப்பிடணும்ல.
ஆனால் ஆக்சுவலாக டேஸ்ட் நிஜமாக நல்லா இருக்கு. ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. சோயா தானே, அதனால it's okay. Protein தான்.
இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க. இந்த வெளிச்சத்தில் காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்களேன்.
இந்த க்ரீன் சட்னி, இந்த வெங்காயம் அப்படி வச்சு அப்படி எடுத்து
மீட்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் சோறு குத்தனே செல்லம் உள்ள ஆக்டிவ் ஆயிடுச்சு பாரு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பசிக்குது, எதுவுமே பண்ணல வீட்டில். சரி வெளியே வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஒரு night vlog, night தின்ற vlog. Okay,
நாங்கள் ஃப்ரோசன் பாட்டில் வந்திருக்கோம்.
அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்?
இங்கே இதுதான் ஆக்சுவலாக அந்த food court அவன் காமிச்சிருப்பான். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃப்ரோசன் பாட்டிலில் நான் எலக்ட்ரானிக் சிட்டியில் பிஜியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 4 நாளாவது இந்த ஃப்ரோசன் பாட்டில். அப்போவே அது 250, அது ஒரு மாதிரி அடிக்ஷன் ஆயிடுச்சு எனக்கு.
மில்க் ஷேக்கு.
அப்புறம் நானே ஸ்டாப் பண்ணேன். ஓகே இது குடிக்கக்கூடாது. ஒன்று வந்துட்டு அடிக்ஷன்னு உடம்புக்கு நல்லது இல்லை, இன்னொன்று வந்துட்டு காசு செலவாகுது. 250 ரூபா ஒரு பாட்டில் போய் அந்த அந்த பெல்ஜியன் சாக்லேட். சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு அதுக்கப்புறம் எங்கே பார்த்தா திரும்ப இங்கே ஒரு கடை இருந்தது.
இது ஆக்சுவலி ரொம்ப நாள் எங்களுக்கு பழக்கம்.
ஆமாம்,
இங்கே வந்தாலே வந்துட்டு வாரத்தில் ஒரு 3 டேஸ் ஆச்சும் வந்துட்டு இந்த கப்பைஸ் வெண்ணிலா ஒன்று, ஸ்ட்ராபெரி ஒன்று, பிளெயின் தான்.
அந்த ஆமாம்
ஆனால் அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்
க்ரீமியாக உட்காந்து பைக் மேலே உட்காந்து நடு ஸ்டாண்டு போட்டுட்டு இதோ இது மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ஆமாம்.
இப்போ தான் சொல்லியிருக்கான், இன்னும் வரல.
இவ்வளோ இவ்வளோ குளிர். எஸ், அதுவும் பயங்கரமாக குளிரும். அந்த குளிர்லேயும் அந்த ஐஸ்கிரீம் அந்த நைட்டு உட்காந்து சாப்பிட்றது வேற காரமாக இருக்கா, அப்படியே நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட வெயிட்டிங் நல்லாயிருக்கும். இங்கே
இது ஆக்சுவலி இப்போ வந்துட்டு வைபே இல்லாமல் இருக்கும் சுற்றி.
வைபே இல்லாமல் இருக்கு இன்னைக்கு.
ஆனால்
யூஸ்வலாக நிறைய பேர் இருப்பாங்க, கல கல கலன்னு இருக்கும்.
இல்லை இங்கே ஆக்சுவலி இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா?
ம்.
இங்கே இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, ஆனால் இங்கே பார்க்கிங் ஃப்ரீ.
ஆமாம்.
பார்க்கிங்க்கெலாம் ஃபீலாம் இல்லை, எவ்வளோ நேரம் வேணால் நிறுத்திக்கலாம். நாங்கள் சும்மா கார் சப்போஸ் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் பிரிகேட் இடம் இல்லாத டைம்லாம் இங்கே வந்து நிறுத்திட்டு இங்கே உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த டைம்லாம் இருக்குது. அதாவது இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கும்போது செம்மையாக இருக்கும்.
ஆமாம்.
அங்கே ஒரு டீ கடை இருக்குது. இன்றைக்கி இப்போ குடிக்க முடியாது, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு டீ சாப்பிட்டா வயிறு கலக்கிடும். தூரமாக ஒரு சாய் காப்பின்னு ஒரு கடை, மலையாளி கடை, செம்மையாக இருக்கும். அது ஒரு நாள் நான் காட்டுறேன் உங்களுக்கு என்னெல்லாம் அங்கே சாப்பிடுவோன்னு. அங்கே செம்ம செம்ம வெரைட்டிஸ்லாம் இருக்குது நிறையா. இங்கே ஆக்சுவலி இந்த சரக்கு கடை, அதுக்கப்புறம் வந்துட்டு கிளப்பு, பார்ட்டி பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய என்ன சொல்கிறது ஷாப்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அது பழகலை, அதனால நம்ம அது பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு நாள் சும்மா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக போகணும், பார்ப்போம். ஸோ ஐஸ்கிரீம் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், வெனிலா, அப்புறம் ஒரு ஸ்ட்ராபெரி.
அண்ட் ஸ்ட்ராபெரி. ஆக்சுவலி எனக்கு ஸ்ட்ராபெரிலாம் அவ்வளோ பிடிக்காது. ஆனால் இங்கே என்னமோ எனக்கு தெரியல, இந்த ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்கிறது, எனக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட்ஸ் எல்லாம் நான் ரொம்ப பெக்யூலியராக தான் சாப்பிடுவேன். அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். மற்றபடி எந்த பிராண்டுமே எனக்கு பிடிக்காது. அமுலோடைய ஐஸ்கிரீமும் எனக்கு பிடிக்கும்.
இந்த ஃப்ரோசன் பாட்டிலில் வந்துட்டு லைக் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், ஒரு தம்பி, லைக் அவரும் நம்ம ஃபாலோவர் தான். இங்கே சுற்றி சுற்றி எங்கள் ஃபாலோவர் வச்சுருக்கனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அங்கங்கே வரும்போதெல்லாம்.
ஆ. <laughs> நல்ல ப்ரோ, கொஞ்சம் நிறைய கொடுப்பாரு.
இந்த பாரு. இந்த bangalore வெதருக்கு எவ்வளோ நேரம் ஐஸ்கிரீம் வெளியே வச்சாலும் உருகவே உருகாது போல். பிங்க் கலர் ட்ரெஸ்ஸுக்கு பிங்க் கலர் ஐஸ்கிரீமா?
ரோட்டு கடையிலலாம் சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ரோட்டு கடையிலும் சாப்பிட்டு ஒரே நல்ல வச்சுட்டு தரும். Not bad.
இது எவ்வளோ தெரியுமா? 39 ருபீஸ் தான்.
69 rupees.
என்ன டபுள் ஸ்கூப் வாங்கினேன்? ஒரு ஸ்கூப் தானே, சிங்கிள் ஸ்கூப் வந்துட்டு 39 தான்.
அதெல்லாம் எனக்கு விலை ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
தெரில, பார்ப்போம் எவ்வளோன்னு பார்ப்போம்.
மோமோஸ் வந்து 40 ரூபா தான். அது வந்து ஒரு 99.
140 ருபீஸுக்கு எங்களோட டின்னரே முடிச்சிட்டோம் பாருங்க. இது ஒரு 100 ருபீஸ் ஆகும், ரெண்டு பேருக்கு சேர்த்து வச்சுக்கோங்க.
எஸ்.
240 ருபீஸுக்கு டின்னரே முடிஞ்சிச்சு.
நல்ல டின்னர்.
யா,
இப்படி டெய்லி சாப்பிட்டேன்னா இந்த vlog-ஐ பார்த்துட்டு அம்மாங்க வந்து கால் பண்ணுவாங்க, இப்படிலாம் சாப்பிடாதீங்க உடம்பு கெட்டு போயிடும்.
முடிஞ்சிடும். நீ
ஸோ இப்போ வந்து நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டோம்.
எவ்வளோ ஆச்சு?
சார்.
163 ருபீஸ் ஆச்சு ரெண்டு பேருக்கு சேர்த்து. கொஞ்சம் விலை ஏற்றிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆனால் வந்துட்டு குவான்டிட்டி ஜாஸ்தியாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. எதுக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடலாம். டெய்லி வந்து 163 ரூபா கொடுத்து 2 பேர் சாப்பிடலாம் முடியாது. பட் ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 நாளாக சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கு.
ஐயோ, சரக்கு கடை மூடிச்சு. உங்களுக்கு நான் சரக்கு கடை காட்டலான்னு நினச்சேன். இங்கெல்லாம் ஓப்பனாகவே இருக்கும், பல பல பலன்னு.
ஆமாம்
அது பாலிஷ் போட்டு ஒரு ஷோரூம் மாதிரி இருக்கும் சரக்கு கடையே.
ஆமாம். சரக்கு கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டிங் எல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக இருக்கும். bangalore ல மட்டும்தான் நான் பார்த்த வரைக்குமே சரக்கு கடை வந்துட்டு அவ்வளோ டீசெண்டாக அழகாக நல்லா மால் மாதிரி இருக்கும்.
ஆமாம், இங்கே வந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு கீழே படுக்கிறவங்கலாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டில் போய் தான் படுப்போம்.
ஆமாம், ஆக்சுவலி நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டாண்ட வந்துட்டு ஒரு பக்கத்து தெருவுலேயே ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. எங்கள் வீட்டு வாசல், எங்கள் கேட்டு வாசலில் தான் விழுந்தே கிடப்பாங்க. ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக குடிக்காரங்களா இருப்பாங்க. இல்லை மேபி இந்த ஏரியாவில் இல்லையா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் நான் bangalore ல வந்து அது அப்படி ரோட்லலாம் படுத்து கிடந்தெல்லாம் நான் ஆளுங்களை பார்க்கல.
ஆமாம், அங்கே என்னடா நோண்டுக்கிறேன்,
ஒழுங்காவே க்ளீன் பண்ணல.
ஒழுங்காகவே க்ளீன் பண்ணலையா? யார் நீயா க்ளீன் பண்ணுற? நான் தானே க்ளீன் பண்ணுறேன். வா. ஸோ கைஸ், நாங்கள் வந்துட்டு அப்படியே அப்பார்ட்மெண்ட் சுற்றி ஒரு வாக் போகலான்னு தான் நினச்சோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப குளிருது. நான் வேறு பாருங்கள் டவுசர் போட்டுனுக்கிறேன், ட்ரௌசர்.
டவுசர் இல்லை, இது ட்ரௌசர் ஷார்ட்ஸ்.
அதனால் ரொம்ப ரொம்ப ஷிவரிங்காக இருக்குது வாய்ஸு. கை கால் நரம்பு நாடி நரம்பெல்லாம் அப்படியே வந்துட்டு கட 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 கடன்னு ஆடுது.
இதில் நாங்கள் வேறு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கோம். நாளைக்கு நாங்கள் நல்லா இருக்கோமான்னு சொல்கிறோம் அடுத்த vlog.
அதனால் வந்துட்டு இன்னொரு வாட்டி நாங்கள் எக்கிட்டம் வருதா சலத்துக்கு. அதனால் இன்னொரு நாள் வந்துட்டு ஏதாவது vlog பண்ணும்போது நம்ம அப்படியே நைட் டைமில் ஒரு வாக் மாதிரி போவோம் அப்பார்ட்மெண்ட் சுற்றி. அப்போ நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். இன்றைக்கி வந்துட்டு இந்த நைட் vlog இதோட முடிச்சுக்கலாம். நான் பெரிய புதினா மாதிரி லைக் டிஷர்ட்லாம் போட்டு வந்துட்டேன்.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் பெரிய அப்படின்னு சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் நோ அப்படின்னு சொன்னோடனே புதினாவாக மாற்றிட்டான். நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை இதை பாருங்க, இவ்வளோ ஃபிட்டாக வேறு ட்ரெஸ் போட்டிருக்கேன்னா முடியல. ஸோ ஓகே கைஸ், நாங்கள் வந்துட்டு இன்னொரு vlogல சந்திக்கும் வரை டாடா பாபாய் ஃப்ரம் சுஜியன். பாய். போயிட்டு வர மக்களே, குட் நைட்.
இன்னும் பாய் சொல்லலையா? பாய் அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கான். அவங்களே சொல்லுவாங்க, எப்பா முடிச்சுட்டு போப்பா, இவ்வளோ நேரமா பாய் பாய்ன்னு சொல்கிற வீடியோலேயே இருக்கு.